செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போய்ச்சலூர் பகுதியில் தமிழக வெற்றி கழகம் மகளிரணி சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது விழாவை போய்சலூர் மகளிர் அணி கங்கா அரவிந்த் கணேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் மகளிருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் மின்னல்குமார் அவர்கள் கலந்து கொண்டு மகளிருக்கு பரிசு மற்றும் கேக் வெட்டி சிறப்பித்தார் இந்நிகழ்ச்சியில் போய்சுலூரை சேர்ந்த உலக கிண்ண சாதனை படைத்த சக்தி அவர்கள் மகளிர் விழிப்புணர்ச்சி பற்றி சிறப்புரையாற்றினார் மற்றும் தாவேகாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் தங்களை கட்சியில் இணைத்து கொண்டனர் இதில் மகளிரணி தோழிகள் மற்றும் துர்கேஷ் நந்தினி சஜிலா அஸ்வினி கலா பிரவீணா சாலமன் ராணி அவர்களும் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்

ஒரு <Sessos> <Sessos>

உலக மகளிர் தினத்தை மிகவும் சிறப்பாக பென்சனூர் பகுதி தலைமை மகளிரை சார்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அக்கா கங்கா அவர்களுக்கும் அக்கா சஜிலா அவர்களுக்கும் அக்கா பிரதேஷ் சந்திர அவர்களுக்கும் அக்கா பிரணா அவர்களுக்கும் தஞ்சை அஸ்வினி தங்கை யாரி அவர்களுக்கும் அவங்க எல்லா பார்த்து முடிக்க சொல்லுங்க மற்றும் பென்சினூர் பகுதி மூணாவது

மேலும் வீடியோக்களை காண நவ் இந்தியா டைம்ஸ் யூடியூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க